ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024இல் monetization enable பண்ணுறதுக்கான நியூ ரூல்ஸ் வந்து ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இது வரைக்கும் 5 விதமான ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் monetization வந்து எனேபிள் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக ஆறாவதாக ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க இப்போ 2024இல். அது என்ன ரூல்ஸ் அப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ரூல்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்த அளவுக்கு யூடியூப்பில் கொடுத்துருக்கக்கூடிய எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியாவை கம்ப்ளீட் பண்ணி வர்றோமோ அந்த அளவுக்கு நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸ் ரிலேட்டடான டிப்ஸு, அதாவது ரூல்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அது எல்லாமே தான் வந்து நம்ம ஒரு ஒன்ஸ் நம்ம சேனல் வந்து எலிஜிபிலிட்டி கம்ப்ளீட் பண்ண உடனே அப்ளை பண்ணும்போது பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம மேக் பண்ணி போடணும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியாவை நம்ம கம்ப்ளீட் பண்ண உடனே நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த 6 விதமான ரூல்ஸ் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் தீம். நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய மெயின் தீம் என்ன, எது ரிலேட்டடாக நம்மளோட வீடியோ வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், அதுதான் மெயின் தீம். செகண்ட் வந்து மோஸ்ட் வியூடு வீடியோ, அதிகமான வியூ போன வீடியோவை அவங்க வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பார்ப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நியூவெஸ்ட் வீடியோ, நம்ம ரீசெண்டாக monetization அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ரீசெண்டாக 4 or 3 டேஸில் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே அவங்க வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அடுத்து biggest proportion of watch time, அதாவது அதிகமான வாட்ச் டைம் கொண்ட வீடியோவை அனலைஸ் பண்ணி பார்க்குறாங்க. இது ரெண்டு, அதாவது நம்ம செகண்ட் ஆப்ஷனாக இருக்கக்கூடிய மோஸ்ட் வியூடு வீடியோவும் இந்த அதிக வாட்ச் ஹவர்ஸ் கொண்ட வீடியோவும் ரெண்டும் மேபி சேமாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளோட வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து monetization அப்ளை பண்ண முன்னாடி பார்க்கணும். ஐந்தாவது என்ன ஆப்ஷன் பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோவோட மெட்டா டேட்டா. இந்த மெட்டா டேட்டாவில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய வீடியோவோட டைட்டில், தம்ப்லைன், டிஸ்கிரிப்ஷன். நான் ஆல்ரெடி இது எப்படிலாம் நம்ம வந்து டைட்டில் கொடுக்கணும், தம்ப்லைன் கொடுக்கணும், நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு ஐக்கானில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதில் என்ன பிரச்சனை வரும் பார்த்தீங்கன்னா, ரிப்பிட்டேட்டிவ் கண்டென்ட் அப்படின்னு நம்ம ஒரு ரிஜெக்ட் ஆகுது நிறைய பேருக்கு. இந்த ரிப்பிட்டேட்டிவ் கண்டென்ட் வந்து நம்மளோட வீடியோவில் மட்டும் கிடையாதுங்க, நம்மளோட டைட்டிலாக இருக்கட்டும், நம்மளோட டிஸ்கிரிப்ஷனாக இருக்கட்டும், நம்மளோட தம்ப்லைனாக இருக்கட்டும், சேமாக ஒரே மாதிரியாக ஒரே சீக்வன்ஸாக கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக monetization எனேபிள் ஆகாது. இது வந்து புதுசாக வரக்கூடிய நியூ யூடியூபர்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது நம்ம ஒரு வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா, அடுத்து நான் அது ரிலேட்டடாகவே வேறு புதிய ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா சேம் டைட்டிலோ சேம் தம்ப்லைனோ நம்ம வைக்கக்கூடாது. இதுதான் ஒரே ரிப்பிட்டேட்டிவ் கண்டென்ட்டுக்கான ஒரு அறிகுறி.
செகண்ட் என்னென்னா, நம்மளோட மானிட்டேஷன் எனேபிள் பண்ணுறதுக்காக பெரிய பிக்கெஸ்ட் ப்ராப்ளம் என்னென்னா ரீயூஸ்டு கண்டென்ட். எந்த மாதிரி வீடியோ நம்ம போட்டால் ரீயூஸ்டு கண்டென்ட்டில் வரும் அப்படின்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாமல் தான் வீடியோ போட்டுட்ருக்குறாங்க. அவங்க எல்லாருமே நான் ஐகார்டில் நான் ரீயூஸ்டு கண்டென்ட்னா என்ன, அது எந்த மாதிரி வீடியோ போட்டால் ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு நான் உங்களுக்கு ஐகார்டில் வீடியோ கொடுக்குறேன். அதை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 5 ரூல்ஸ் தான் வந்து நான் மானிட்டேஷன் எனேபிள் பண்ணும்போது இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னோட சேனலை ஒன்ஸ் மானிட்டேஷன் அப்ளை பண்ண முன்னாடி இந்த அவங்க எப்படி நம்ம வந்து நம்மளோட சேனலை கொண்டு போய் யூடியூப்காரங்க கிட்ட என்னோட சேனலுக்கு வந்து மானிட்டேஷன் கொடுங்க அப்படின்னு எனேபிள் கேட்குறோமோ, அதுக்கு முன்னாடி இந்த 5 விதமான விஷயங்களையும் நான் வந்து ரொம்ப கிளியராக வந்து பார்த்து செக் பண்ணிக்கிட்டு அப்புறம் தான் நான் வந்து அப்ளை பண்ண ஆரம்பித்தேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3 டேஸ் வந்து என்னோட சேனலை நான் அனலிட்டிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் யூடியூப்க்கே நான் கொடுத்தேன். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து அழகாக மானிட்டேஷன் வந்து கிடச்சிருச்சு. இப்போ கிடச்சி வந்து நமக்கு 1 மந்த்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இப்போ வந்து நமக்கு தெரியும், நீங்கள் டூ டேஸ்க்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் நம்மளோட சேனலோட முதல் மாத வருமானம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அடுத்து இப்போ புதுசாக என்ன ரூல்ஸ் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, சேனலோட அபவுட் செக்ஷனை வந்து அவங்க விசிட் பண்ணி பார்க்குறாங்க. இது என்ன புதுசாக இருக்குது அபவுட் செக்ஷன், இது எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் உங்களுக்கு சைடில் பிக்சரோட உங்களுக்கு ஆட் பண்ணி காட்டுறேன். நம்மளோட சேனலோட அபவுட் செக்ஷன் வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் அவங்களோட சேனலில் அபவுட் செக்ஷனை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த ஓப்பன் பண்ண உடனே நம்மளோட டிபி இருக்குல்ல, நம்மளோட லோகோ, அந்த லோகோ கீழே ஒரு ஆரோ இருக்குல்ல, அந்த ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்க. அதில் டிஸ்கிரிப்ஷன் வருதுல்ல, இதுதான் நம்மளோட அபவுட் செக்ஷன். இதில் எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம எழுதணும்னா, நம்மளோட சேனலில் நம்ம எந்த மாதிரியான வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், இது எந்த மாதிரியான கண்டென்ட் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ அப்படின்னு சொல்லி நம்ம தமிழில் இருக்கட்டும் இல்லை இங்கிலீஷில் இருக்கட்டும் நம்ம வந்து இதை எழுதிக்கிடலாம். அதாவது இதில் வந்து மென்ஷன் பண்ணி வைக்கணும். இதில் என்ன ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளோட சேனலை விசிட் பண்ணி வரக்கூடிய பீப்புள் வந்து அபவுட் செக்ஷனை செக் பண்ணி பார்த்தாங்கன்னா, ஓகே இந்த சேனலில் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க, நம்ம இவங்கள ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நம்பி நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதே மாதிரி யூடியூப்காரங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அபவுட் செக்ஷனில் எழுதியிருக்கக்கூடிய விஷயங்களை வந்து யூடியூப் சேனல் வந்து அனலிட்டிக் பண்ணிக்காக வச்சுக்கணும். ஓகே, இவங்க இதில் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு உங்க கூட ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு நான் பிக்சர் கூட ஆட் பண்ணி காட்டுறேன் சைடில். Hi friends, I am Uma from Tenkasi. In this channel, YouTube channel create, YouTube tips, YouTube tutorial, channel setting, YouTube beginner tips, இது கூடவே என்னது சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் கவுண்ட், அதை பற்றி டிப்ஸ் கொடுக்குறேன். வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். இந்த வீடியோ தான் என்னோட சேனலில் நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கிறேன்னா, இது என்னோட மொத்தம் நான் ஒரு 1000 வீடியோ போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். யூடியூப்காரங்க வந்து 1000 வீடியோவும் பார்த்து தான் நமக்கு வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்மளோட அபவுட் செக்ஷனை பார்ப்பாங்க. இப்போ நான் முன்னாடி சொன்ன ஒரு 5 ரூல்ஸையும் பார்ப்பாங்க. இது எல்லாமே உங்கள் சேனலில் ஓகேவாக இருந்துச்சு அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட அபவுட் செக்ஷனை வந்து நீங்கள் அழகாக எழுதி வச்சுக்கோங்க. அபவுட் செக்ஷனை எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. உங்களோட சேனல் பேஜை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மேனேஜ் வீடியோ பக்கத்தில் ஒரு பென்சில் ஐக்கான் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட அபவுட் செக்ஷனோட பேஜ் ஓப்பன் ஆகிரும். அதில் நீங்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக போடக்கூடிய வீடியோ போட்டுட்டு இருந்தீங்க, அதாவது காமெடி ரிலேட்டடாக வீடியோ போடுறீங்க அப்படின்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ நம்மளோட சேனலில் இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் கேட்டகரியில் வரக்கூடிய காமெடி செக்ஷனில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்லையும் எழுதிக்கலாம், தமிழ்லையும் எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களோட அபவுட் செக்ஷனை நீங்கள் எல்லாரும் ஃபில் பண்ணி வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப மானிட்டேஷனுக்கு யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் யாரெல்லாம் அபவுட் செக்ஷன் ஃபில் பண்ணி கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனிமேல் தான் நான் அபவுட் செக்ஷனை எழுத போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் ஃபர்ஸ்ட் வேலையை அபவுட் செக்ஷனை வந்து அவங்களோட சேனல் எது ரிலேட்டடாக, அதாவது vlog பண்ணுறவங்க வந்து vlog கொடுக்கலாம், ட்ராவல் கொடுக்கலாம், குக்கிங் கொடுக்கலாம், எந்த விதமான வீடியோ நீங்கள் போஸ்ட் பண்ணுறீங்களோ எல்லா விதமான டைட்டிலுமே நீங்கள் கொடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி ஒரு டிப்ஸ் நான் கொண்டு வந்திருக்கிறேன். என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை மாதிரி யூடியூப்பில் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்கும். யூடியூப்பில் இந்த மாதிரி பண்ணால் எந்த மாதிரிலாம் பண்ணால் வீடியோஸ் வந்து க்ரோ ஆகும், எந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சில டவுட் இருக்கும். அவங்களுக்கு கிளியர் பண்ணக்கூடிய விதமாக நம்மளோட சேனல் பேஜ்லேயே நான் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களுக்கு யூடியூப் சம்மந்தமான எந்த ஒரு தகவலும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை காண்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, எல்லாருக்குமே நான் ஆன்சர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்கள வந்து நான் அடிக்கடி அவங்களும் வந்து அந்த இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வந்து டவுட் கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு, உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. காண்டாக்ட் இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கான டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.